அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, இந்த ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கொடுத்த கடனை திரும்ப பெறுவதில் உங்களுடைய சிக்கல்கள் நீங்கும். இரவு நேர பயணங்களின் மூலம் நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெறுவீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை தாண்டி சிலருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார நிலைகள் அனுகூலமான இல்லை. இதனால வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாகவே இருக்கும். கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. திட்டமிட்டு செலவு செய்தாலும் தேவையற்ற செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் ராகு சாதகமாக சஞ்சரிப்பதால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவி தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திருமண முயற்சிகள் ஒத்தி போடுவது உங்களுக்கு நல்லது. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விடும் சாத்தியக்கூறு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுறதாக சொல்லப்படுது. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக இருக்கு. வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பதால எவருடனும் வாக்குவாதம் செய்வதையும் கோபமாக பேசுவதையும் நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சக்திக்கு மீறிய வாக்குறுதிகள் அளிப்பது கூடாது. புத்திரஸ்தானத்துல சூரியன் கேது இணைந்திருப்பதால குழந்தைகளின் நலன்ல கவனம் அவசியம். உத்தியோகத்தை பொறுத்தவரை சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணி சுமைகளும் உங்களுக்கு வெறுமையை ஏற்படுத்தும். சக ஊழியர்கள் மறைமுகமான பேச்சுக்களும் தொல்லைகளும் கவலையளிக்கும் வகையில உங்களுக்கு இருக்கு. மேலதிகாரிகளின் நியாயமற்ற கண்டிப்புகள் எதிர்காலத்தை பற்றி கவலையை ஏற்படுத்தும். இருப்பினும் கும்பராசி சனி பகவானின் ஆட்சி வீடாக இருப்பதால் உங்களுடைய வேலைக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாது. புதிய வேலைக்கு முயற்சிக்கின்ற கிரகங்கள் நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இல்லை. வெளிநாட்டுல பயணித்து வருபவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தங்கள் பணிகளில் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் செயல்படுத்துவது இன்னும் நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. பொதுவாக ரிஷப ராசியில கிருத்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி மிருகசிரிசம் இரண்டாம் பாதம் அடங்கியிருக்கு. இந்த கிரக நிலைகளை பொறுத்தவரை உங்களுக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரங்கள்ல பொதுவாக ரிஷபராசியில் கிருத்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் இரண்டாம் பாதம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லாபத்தை தக்க வைத்து கொள்ள மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சில்லறை வியாபாரிகளுக்கு பழைய கடன்களை கவலையளிக்கும் வகையில் இருக்கு. சக கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்றுமதி துறையிற்கு வெளிநாட்டுகளில் இருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதமாகும். கலைத்துறையில் உள்ளவர்கள் வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தாமதமாகும். அலைச்சல்களும் வெளியூர் பயணங்களும் சோர்வை ஏற்படுத்தும். வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும். குறிப்பாக நடிகர் நடிகைகளுக்கான போட்டி பொறாமை அதிகரிக்கும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு மாதம் முழுவதுமே சுக்கிரன் அனுகூலமாக இல்லை. கட்சியில் ஆதரவு, செல்வாக்கு குறைவு. எத்தனை தருணங்களில் எவற்றை தவிர்ப்பது அவசியம் உங்களுக்கு முன்கூட்டியே எடுத்துக்காட்டும் அற்புத கலையே இந்த ஜோதிட கலையாக சொல்லப்படுது. மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிப்பாங்க. உங்களை பற்றி தவறான செய்திகள் அவர்களுக்குள் சென்றுவிடும். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மாணவ மணிகளை பொறுத்தவரை இந்த புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி வரை கல்வி முன்னேற்றம் நீடிக்கிறது. அதன் பிறகு கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. தேவையற்ற கவலைகள் மனதை அரிப்பதும் பாடங்கள்ல மனம் ஈடுபடுவதை பாதிக்கும். தவறான பழக்க வழக்கங்கள் கொண்டுள்ள சக மாணவர்களுடன் நெருங்கி பழக வேண்டாம். குறிப்பாக சக மாணவர்களுடன் நெருங்கி தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் உங்கள் நற்பெயர் களங்கம் ஏற்படும். இதனால உங்கள் எதிர்காலம் பாதிக்கக்கூடும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. பாடுபட்டு உழைத்து பலன்கள் குறைவாகவே உங்களுக்கு இருக்கு. அடிப்படை வசதிகள் குறைவில்லாது கொடுத்தும் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுக்கு விளைச்சல் இருக்காது. கால்நடைகளின் பராமரிப்புல செலவுகள் அதிகமாகும். பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும் வகையில இருக்கு. குழந்தை பிரச்சனை ஒன்று உங்களுடைய மனதை வாட்டி வதைக்கும், நிம்மதியை பாதிக்கும். வியாபாரத்திற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சிருஷ்டியில விரதம் இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு தகவலாக சொல்லப்படுது. உங்களுக்கு வரன் அமைவதில் தடங்கள் ஏற்படும். வேலைக்கு சென்று பெண்மணிகளுக்கு பணி சுமை சக்திக்கு மீறி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ரிஷபராசியை பொறுத்தவரை கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும். கெட்ட கனவுகள் வருவது நின்று போகும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் வரலாம். அக்கறையுடன் அரசு ஊழியர்கள் வேலை பார்க்க வேண்டும்.
மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் நான்காம் வீட்டில் இருக்காரு. நீண்ட காலமாக மனதில் இருந்த ஆசை நிறைவேறும். தொழில கணிசமான லாபம் உங்களுக்கு கிடைத்து பணவரவு தாராளமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்திற்கு இடையூறாக இருந்த சிக்கல்கள் தீரும். அரசு வேலைக்கான ஒப்பந்தங்களை பெருகுவீங்க. வழக்கறிஞர், கல்லூரி பேராசிரியர்களால் மிகுந்த புகழ் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஐந்து ஆறாம் இடங்கள்ல இருக்காரு. கலைத்துறையினர் பாராட்டப்படும் பரிசு உங்களுக்கு கிடைக்கும். அலங்கார பொருட்கள் விற்பனைகள் அமோகமாக நடைபெறும். சனி பத்தாம் வீட்டுல இருக்காரு. முழுமையாக சில வேலைகள் காலதாமதம் ஆவதால் உங்களுக்கு கவலை வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள் சற்று ஒத்தி வைக்கலாம். பிள்ளைகளால் கல்வி செலவுகள் அதிகரிக்கும். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கேது ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. துணிச்சலாக எந்த காரியத்திலும் இறங்குவீங்க. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியை பொறுத்தவரை வேகத்துடன் விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிக்கனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைந்திருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சனி இருக்காரு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்க செயல்படுத்த முடிவுப்பீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. வியாபார தளங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய புதிதாக இடம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல இருப்பவர்களின் செயல்திறன் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்களுக்கு செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியிருக்கும். குடும்பஸ்தானத்தை செவ்வாய் அலங்கரிக்கிறார். குடும்பத்துல சிறிது நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் உங்களுக்கு முடியும். சக ஊழியர்கள் ஆதரவு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் மனமிட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பது தவிர்ப்பது நன்மை தரும். குழந்தை முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் கவனமாக பேசி பழகுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு கடும் ஜுரம் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால அடுத்த வீட்டாருக்கு சதா சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. பேச்சின் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யாருடைய தூண்டுதலுக்கும் செவிசாய்க்காதீங்க. வியாபாரத்திற்கு நல்ல விதமான பண வசதிகள் உங்களுக்கு அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இனிதே நடைபெறும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் உங்களுக்கு அகலும். பொருள் செல்வம் சிறக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரும். தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இனிமையாக பேசி உங்களுக்கு வல்லவராக நீங்கள் நல்ல காரியங்களை சாதித்து கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண வரத்து இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்த்த முடிவுகளை நீங்க செயல்படுத்தும் முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் விவகாதங்களை பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. அரசியல் துறையில் வீண் அலைச்சல்களுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.